அப்போ ஒரு கலாப காலம் இன்வேஷன்ஸ் எல்லாம் நடக்கும்போதுதான் நிறைய மக்கள் அப்படி மகாராஷ்டிரம் கர்நாடகம் வழியா தமிழகத்துல வந்து மதுரையை சுத்தி நிறைய மக்கள் செட்டில் ஆயிட்டா. அவளுக்கு இன்னைக்கும் சௌராஷ்டிரால்னு பேர். அவளுக்கு அந்த காலத்துல குஜராத்ல இருந்தபோது one of their biggest livelihoods was to make clothes, அழகா பிரிண்ட். இன்னைக்கும் நீங்க இந்த நூறு ரூபா நோட் இருக்கு இல்லையா, நமக்கு இப்போ இது வரைக்கும் அந்த நூறு ரூபா நோட்டு செல்றது. அந்த நூறு ரூபா நோட்டுல ஒரு வெல் பாப்பேள், அதுக்குதான் ராணி கா ராணி கி வாவ்னு பேர். பட்டான்னு ஒரு இடத்துல குஜராத் கிட்ட இருக்கு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய ஆத்துக்காரர் போருக்கு போயிட்டு வந்தார், பீமன்னு பேர் அவருக்கு. அவர் வரும்போது ஒரு கிஃப்ட் பண்ணணுங்கிறதுக்காக பத்னி ஒரு ஸ்டெப்வெல் கட்டினா, அதுக்கு உதயமதின்னு பேர் அவளுக்கு. அதுக்குதான் ராணி கி வாவ்னு பேர். நீங்க நீங்க ஸ்டெப்வெல் நீங்க கட்டாயமா போய் குஜராத்ல அதை பார்க்கணும். அது கீழே நடந்து போகும்போது வால்ஸ்ல எல்லாம் ரொம்ப அழகா பேட்டர்ன்ஸ் இருக்கும். அந்த பேட்டர்னை பார்த்துட்டு தான் புடவையில போட ஆரம்பிச்சா. அதுக்கு பட்டோலான்னு பேர். அந்த பேட்டர்னை சௌராஷ்டிரா மாநிலத்துக்காரா மதுரைக்கு எடுக்கு எடுத்துன்னு வரும்போதுதான் ஒருவேளை நம்ம வாழ்க்கை சுருங்கி போயிடுத்தோ சூன்யம் ஆயிடுத்தோ அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை. ஏன்னா இருக்கும் இடத்தை விட்டு இருக்கிற இடத்துல தள்ளி தள்ளி வந்துட்டாலே அப்போ ஒரு சூன்யம், அந்த ஒரு ரவுண்ட காமிக்கிறதுக்கு தான் ஒரு பிரிண்ட் போட ஆரம்பிச்சா. அதுக்கு சுங்குடின்னு பேரு. சுங்குடின்னு சொல்றோம் இல்லையா, அது போட ஆரம்பிச்சா. இன்னைக்கும் அம்பாளுக்கு மீனாட்சிக்கு இரவு வேளையில் அந்த சுங்குடி புடவை இன்னைக்கும் பிரசாதமா சமர்ப்பிக்கக்கூடியவர்கள் சௌராஷ்டிரா மக்கள். எங்க எங்கேயோ புரியல் சார், சூரியன் சூரியன் சூரியன்லயே உட்கார்ந்துட்டு இருக்கே. இப்பதான் நம்ம பாயிண்ட் வருது. இந்த சூரியன் எப்படி நாம் வழிபட வேண்டும்? சூரியன்னா பொதுவா பால் ஆஃப் ஃபயர். அடுத்த ஸ்லைட்ல பார்த்தேன்னா நின்ன கோலத்துல சூரியன் இருப்பார். அவர் திருவடிவாரத்துல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருப்பார். அவர் கையில அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் கையில ஏழு குதிரைகளின் கடிவாளம் இருக்கும், அவர் பிடிமானம் இருக்கும். நின்று சேவை சாதிக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். அவர் திருவடிவாரத்தில் சாரதியாய் இருப்பவன் தான் அருணன். அருணனுக்கு இருக்கக்கூடிய ஏழு குதிரைகள் தான் அவை. இதுதான் சூரிய மண்டலம்னு பேர். இன்னைக்கும் அர்க்கியம் கொடுக்கும்போது தேயசதா சவித்ரு மண்டல மத்தியவர்த்திங்கிறோம். இது நீங்க அத்தனையும் பாக்குறது ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி கர்நாடக மாநிலத்துல விரூபாக்ஷா டெம்பிள்ல சீலிங்ல பண்ணிருக்கா. இது ஒரே ஸ்டோன். இப்ப ஒரு சின்ன பேக் தாம்பூலமா கொடுத்தா, please do accept this, this is a hand crafted bag.
இது என்னது சுவாமி, ஹேண்ட் கிராஃப்டட் தானே, இதெல்லாம் கையில பண்ணிருக்கிறது தானே, எப்படி அவர் பண்ணார்? மேலேயே யோசிச்சு பாருங்க, கருங்கல்ல பண்ணணும், அப்படியே சூரிய மண்டலத்தை பண்ணிருக்கார். அடுத்த ஸ்லைடு பார்த்தேன்னா சூரியன் நின்ற திருக்கோலத்துல பத்மத்தை பிடிச்சுண்டு அதே அருணனோட ஏழு குதிரைகள், அந்த நின்ற திருக்கோலத்துல அந்த ஏழு குதிரை கீழே தெரியறதோ தெரியறதா? அந்த ஏழு குதிரை நீங்க பார்த்தேன்னா ஏழு குதிரை தெரியும். ஏன் ஏழு குதிரைன்னா, இன்னைக்கும் நம்ம பிசிக்ஸ்ல சொல்லும் போது என்ன சொல்றோம், ஒரு பிரிசம்ல ஒயிட் லைட் பாஸ் ஆனா ஸ்பெக்ட்ரம் வருதுங்கிறோம். அதுக்கு விப்கியோர்னு பேரு, விஐஜி சொல்றோம் இல்லையா? அந்த ஏழு நிறங்கள் தான் ஏழு குதிரைகள். அந்த வயலட்டுக்கு மேல போனாதான் அல்ட்ரா வயலட், ரெட்டுக்கு மேல போனா இன்ஃப்ரா ரெட்டுங்கிறோம். அப்போ சூரியனுடைய வழிபாடு எவ்வளவு நம்ம சம்ம சனாதன தர்மத்துக்குள்ள ஊடுருவி இருப்பாருங்க. இதுல இந்த ஏழு குதிரை தெரியறதோனோ, இந்த முதல் குதிரை தான் காயத்ரின்னு பேர். முதல் குதிரைக்கு காயத்ரின்னு பேர். ஏன்னா இந்த ஏழு குதிரைகளும் ஏழு சந்தஸுக்கு பிரதிநிதி. முதல் சந்தஸுக்கு காயத்ரின்னு பேர். இந்த காயத்ரிங்கிற சந்தஸ்ல மீட்டர் எப்படி நம்ம வந்து குரல் நடை, சானெட் அப்படின்னு இங்கிலீஷ்ல, ஜாப்பனீஸ்ல ஹைக்கூ, மாலினி மந்தாக்ராந்தான்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோமோ, வைதிக பாஷையில் ஒரு பிராச்சீனமான சந்தஸுக்கு காயத்ரின்னு பேர். அந்த காயத்ரி சந்தஸ்ல சூரியனை வழிபடணும்னா இருபத்தி நாலு அக்ஷரங்கள் தேவை. இருபத்தி நாலு அக்ஷரங்களை எப்படி நம்ம டிவைட் பண்ணலாம்? எயிட் எயிட்டா டிவைட் பண்ணலாம். எட்டு அக்ஷரம், எட்டு அக்ஷரம், எட்டு அக்ஷரம், எட்டு எட்டு எட்டு, eight into three twenty four லெட்டர்ஸோடு கூடிய ஸ்லோகத்துக்கு காயத்ரி மந்திரம்னு பேரு. ஆனா இந்த காயத்ரி மந்திரம் ஒவ்வொரு தேவதைக்குமே இருக்கு. இப்போ விஷ்ணுவுக்கு ஒரு காயத்ரி இருக்கு, நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி, இது விஷ்ணு காயத்ரி. மகாலட்சுமிக்கு ஒண்ணு இருக்கு, மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி, இது மகாலட்சுமி காயத்ரி. சிவபெருமானுக்கு ஒண்ணு இருக்கு, தத்புருஷாய வித்மஹே இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தேவதைக்குமே ஒரு காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரங்களில் சூரியனை வழிபடக்கூடிய காயத்ரிக்கு சூரிய காயத்ரின்னு பேர். அந்த சூரிய காயத்ரிங்கிற வார்த்தையை சுருக்கித்தான் சாவித்ரின்னு சொல்றோம். அப்ப சூரியனை வழிபடக்கூடிய காயத்ரி எது? அதுதான் ஆரம்பிக்கும் போது தத் ச வி துர்வரேணியம்னு ஆரம்பிக்கிறது இல்லையா, அதுதான் சூரிய காயத்ரி. அப்போ இப்ப முதல்லேந்து நான் சொல்லின்னு வரதை நீங்க நோட் பண்ணிட்டே வந்தால்னா இந்த ரகசியம் புரியும். சூரிய வழிபாடு என்பது பாரத தேசத்தில் மட்டுமல்ல, மெக்சிகோலிருந்து தொடங்கி ஆப்பிரிக்கால ஈஜிப்து வரை, ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய பாரத தேசம், ஈரான், ஈராக் இந்த மாதிரி இருக்கும் வரை, கம்புஜ தேசம்ங்கிற கம்போடியா வரைக்கும் அந்த பேண்டில் எல்லாரையும் சூரியனை வழிபட்டார்கள். சூரியனை வழிபட்டதற்கு அத்தாட்சி இருக்கின்றதா? மெக்சிகோல இன்னைக்கும் நீங்க பார்த்தேன்னா சூரியனுக்குரிய அந்த பிரமிட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆப்பிரிக்கால ஈஜிப்டுல சூரியனுக்கு கோவில் இருக்கு. பாரத தேசத்துல அதே இடத்துல சூரியனுக்கு கோவில் இருக்கு. இது முதல்ல பார்த்தோம். ரெண்டாவது என்ன சொன்னேன், இந்த சூரியனை நாம் வழிபடும் போது சூரிய தேவதையாய் அவருக்கு சாரதி அருணன்னு பேர். அருணன்னா ரெட் கலர்னு அர்த்தம். அதனால்தான் சூரியோதயம் ஆவதற்கு முன்பு நம்ம அருணோதயம்னு சொல்றோம். ரெட் கலரா இருக்கும் ஸ்கை. அப்புறம் அந்த சூரியனுடைய சாரதி அருணன் பிடித்து கொண்டிருப்பது ஏழு குதிரைகளை. முதல் குதிரைக்கு காயத்ரின்னு பேர். இப்ப அந்த காயத்ரிங்கிற குதிரைய அருணன் பிடிச்சுக்கணும். அது எப்படி பிடிப்பார்? பாம்பு மூலமாக பிடிப்பார்னு விஷ்ணு புராணம் சொல்றது. பாம்பு தான் அவருக்கு இருக்கக்கூடிய கயறாம். இப்போ நீங்க ஒரு அஞ்சு ஸ்லைடுக்கு முன்னாடி போய் பார்த்தேன்னா உங்களுக்கு நாலு பிரமிட் ஒரே ஸ்லைட்ல தெரியும். தெரிஞ்சுதா? நாலு பிரமிட் ஒரே ஸ்லைட்ல இருந்தது பார்த்தேளா? அதுல மூணாவது ஸ்லைட்ல பாருங்க, சூரியனுக்குரிய பிரமிட் தான். சூரியனை எப்படி பிடிச்சுக்கிற, எதை பிடிச்சுக்கிறார் குதிரைய? பாம்பால. அந்த சூரியனுடைய அந்த பிரமிடோட பாட்டம்ல பார்த்தேன்னா உங்களுக்கு பாம்போட தலை தெரியறதா? நாலு பிரமிட் இருக்கக்கூடிய ஸ்லைட்ல கீழே மூணாவது பிரமிட்ல ஜூம் பண்ணி பார்த்தேன்னா அந்த பிரமிடோட பாட்டம்ல ஒரு பாம்போட தலை தெரியறதா? அதே சமயத்துல ஒரு ஷேடோ தெரியறதா? அந்த பிரமிட் எப்படி கட்டியிருக்கானா மெக்சிகோல, சூரியனுடைய கிரணங்கள் பட்டு அந்த பிரமிடோட ஷேடோ உள்ளுக்குள்ள விழும்போது பாம்போட உடம்பு மாதிரியே இருக்கும். ஏன்னா சூரியனை அந்த குதிரையை பிடிப்பது பாம்பு. அப்ப அந்த காயத்ரியில இருபத்தி நாலு அக்ஷரங்கள் இருக்கு. இப்போ வருவோம் ராமாயணத்தில் முதல் ஸ்லோகம், ஸ்லோகா நம்பர் ஒன், தத்சவிதுர்வரேண்யம். முதல் அக்ஷரம் என்ன? த. தபஸ்வாத்தியாய நிரத்தம் த. இப்ப இந்த ஸ்லோகத்தின் அடிப்படை என்ன? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வால்மீகிக்கும் நாரதருக்கும் சம்வாதம். வால்மீகி ரொம்ப துக்கத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கும் போது நாரதர் வரார். நாரதர் வந்து பேசுறார். அப்ப பேசும்போது இவர் கேட்கிறார், கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்கியோ திருடவிரதா சாரித்ரேண ச கோயுக்தா சர்வபூதேஷு கோஹிதா வித்வான் கக்க சமர்த்தஸ்ச கஷ்சைக பிரியதர்ஷனஹ ஆத்மவான் கோ ஜிதக்ரோதஹ துதிமான் கோ அனசூயகஹ கஸ்ய பிப்யதி தேவாஸ்ச ஜாதரோஷஸ்ய சம்யுகே. பதினாறு கல்யாண குணங்கள் பொருந்தினவன் எவன்? இப்ப நாரதர் என்ன சொல்லியிருக்கணும்? அதுவா ராமன்னு சொல்லியிருக்கணும். அதுல ஒரு விசாரம் இருக்கு. அவர் வால்மீகி சொல்லக்கூடிய கேள்விகள் எல்லாம் நல்லா கேட்டுட்டு கொஞ்ச நாள் ஆனோன்னு ராமன்னு சொன்னாராம். ஏன்னர்? அதுக்கு ரொம்ப அழகா ஒருத்தர் சுவாரஸ்யம் சொன்னார். ஒருத்தர் ஆத்துக்கு போறோம், அவ வந்து பண்ண பண்டத்தை ஒண்ணு கொடுக்குறா. அவ கொண்டு வரும்போதே ஆஹா ரொம்ப நன்னா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவ மேல பயம்னு அர்த்தம். நம்ம சாப்பிடவே இல்லையே, எப்படி நன்னா இருக்குன்னு தெரியும். ரெண்டாவது வாயில போட்டுண்ட உடனே ரொம்ப நன்னா இருக்கு, இன்னும் நம்ம சுவாதமே பண்ணல அப்பவே நன்னா இருக்குங்கிறோம், அப்பவும் பயம்னு அர்த்தம். வாயில போட்டுட்டோம், just give me a few minutes, ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு அனுபவிச்சு சொல்றோம் இல்லையா? இந்த பதினாறு குணங்கள் பொருந்தினவன் எவன்னு வால்மீகி கேட்கும் போதே நாரதருக்கு பதில் ராமர் தான் தெரியுமா? ஆனா அவருக்கு முதல்ல தான் அந்த ராமநாமாவை சுவைக்க வேண்டும் என்பதற்காக நாக்குல கொஞ்சம் சுவைத்து இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹா ராமோ நாம ஜனைஸ்ருதஹான்னு பதில் சொன்னாராம். அந்த ராமன் தான் கீர்வாணைர் அர்த்தியமானோ தசமுக நிதனம். அவ்வளவு நன்னா அனுபவிச்சிருக்கார் பட்டத்திரிகள். கீர்வாணைர் அர்த்தியமானோ தசமுக நிதனம் கோசலேஷு ரிஷ்யஸ்ருங்கே புத்ரீயாமிஷ்டிமிஷ்ட்வா ததுஷி தசரதக்ஷ்மாபிருதே பாயசாக்ரியம் தத்புக்த்வா தத்புரந்திரீஷ்வ பித்ருஷு சுசமம் ஜாத கர்ப்பா சுஜாதோ ராமஸ்துவம் லக்ஷ்மணேன ஸ்வயமத பரதேனாபி சத்ருக்னநாம்னா. நாலு குழந்தைகள் பிறந்தாளாம். அந்த பிறந்த குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்பதற்காக ரிஷ்யஸ்ருங்கரை முன் வச்சுண்டு யாகம் பண்ணாராம். அஸ்வமேதம் புத்திரகாமிஷ்டி, யாகம் மூலமாக பிறந்த குழந்தை. இதே யாகம் மூலமாக பிறந்த குழந்தை பிற்காலத்தில் தான் வளர்ந்து வரும் தருவாயில் விஸ்வாமித்ர மகரிஷி வந்து தசரதர்கிட்ட கேட்டார், அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் காகபக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம் மே தாதுமர்ஹசி. எனக்கு தெரியும் உன் பிள்ளையின் ஆற்றல் தசரதா, உன் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி, உன் பிள்ளையை அனுப்பிவை என் யஜ்ஞ சம்ரக்ஷணத்துக்காக. ராமர் கிளம்பி போனார். கிளம்பி போகும்போது லக்ஷ்மணனும் கூட சென்றார். சரீரம் சென்றால் நிழலை விட்டு பிரியுமோ என்று ரெண்டு பேரும் கிளம்பி போனா. போம் வழியில் தாட்டகாவின் வதம் ஏற்பட வேண்டும். ராமருக்கு ரொம்ப பயம். ஏன்னா மனுஷ்யாவதாரமாய் பூர்ணாவதாரமாய் ஒரு அம்மாவின் கர்ப்பத்தில் தங்கி வெகு நாட்கள் வசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஏற்பட்ட ஒரு அவதாரம் ராமாவதாரம். அதுல வசிஷ்டருங்கிற ஒரு பெரிய ஆச்சாரியன் கீழே பாட்டம் படிச்சிருக்கார். ஆனா இவருக்கு டெஸ்ட் ஆஃப் ஃபயர் மாதிரி முதல் வதம் ஒரு பெண். நாளைக்கு அர்ணப் கேட்க மாட்டாரா இல்லையா? Rama is anti woman, why did he kill Tataka? அதனால இவருக்கு பயம். விஸ்வாமித்திரர் கிட்ட கேட்கிறார், ஒரு பெண்ணை வதம் செய்வது தவறில்லையா விஸ்வாமித்திரரே? விஸ்வாமித்திரர் ராமான் தப்பு, பின்ன எதுக்கு என்ன பண்ண விடுறீள்? இவளை பெண்ணுன்னு யாரும் உங்ககிட்ட சொன்னா? பெண்ணை வதம் பண்றது தப்பு, இவ பெண்ணே இல்லையேன்னு சொல்லிட்டு ராமர் வந்து சொல்லுவக்கும் கடியவேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லுவக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும் அது வைரக்குன்றின் கண்ணுவக்கும் நெஞ்சிற் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயித்தன்றேன்னு தாட்டகாவதம் ஆயிடுத்து. தாட்டகாவதமான பிறகு யஜ்ஞ சம்ரக்ஷணத்துக்கு வரார். யஜ்ஞ சம்ரக்ஷணத்துக்கு வரும்போது லக்ஷ்மணனை ஒரு இடத்துல நிறுத்திவிட்டு ராமர் அதை வலம் வந்துண்டே வந்தாராம். அதனால்தான் மாரீச்சம் திராவயித்வா மகசிரசி சரைர் அந்யரக்ஷாம்சி நிக்னன்னு ரொம்ப அழகா இந்த பட்டத்திரியில் எடுக்கிறார், மாரீச்சம் திராவயித்வா, மாரீச்சனை ஓட்டி விட்டாராம். மாரீச்சனை வதம் பண்ணவில்லை, சுபாகுவை மட்டும்தான் வதம் பண்ணார். திராவயித்வா விரட்டி விட்டார். எங்கேன்னு விரட்டி விட்டார்? பீகார்லேருந்து விரட்டி விட்டார். பீகார்லேருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர் எங்க வந்து விழுந்தார்? ஒரு ஆலமரத்து கீழே வந்து விழுந்தார். அந்த ஆலமரம் எங்கே இருந்தது? அடியேனுடைய அபிப்பிராயத்துல பாம்பன் ஐலண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த ஆலமரம் இருந்திருக்கணும். ஏன்னா பிற்காலத்தில் ராவணன் சீதாபகரணத்துக்காக மாரீச்சன் கிட்ட போய் கேட்கும்போது மாரீச்சன் அதுக்கு கீழே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். ராமர் அடிச்ச அடி எப்படி இருந்ததுன்னா மாரீச்சன் சன்னியாசியா மாறிவிட்டார். மாரீச்சானந்தா அப்படின்னு ஒரு ஆசிரமம் வேற அமைச்சுட்டார் அவர். மாரீச்சானந்தாங்கிற பேர்ல இருக்கார். இந்த ராவணன் போய் பேசுவது மாரீச்சன் கிட்ட. அப்ப மாரீச்சனை விரட்டி விட்டாராம். அதுக்கு காரணம் என்னன்னார், பொதுவா நவமி திதியில பிறந்தவாளுக்கு மிச்சம் வைக்கிறது ஒரு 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 டிஸ்அட்வான்டேஜா. அதனால இவர் நவமி திதியில பிறந்துட்டார் இல்லையா, அதனால ஒருத்தரை மிச்சம் வச்சார். வா சுபாகுவ கொன்னுட்டு மாரீச்சனை விரட்டி விட்டார்னார். மாரீச்சம் திரவயித்வ மக சிரசி ஷரைஹி. மக சிரசி, இதுல ஒரு பட்டத்திரில், அதாவது நான் வந்து சொல்லிண்டே இருக்கலாம், அப்பேற்பட்ட மகான் பட்டத்திரி. மகம்னா யாகம், சிரசுனா தலை. ஆறு நாட்கள் ராமர் வந்து யஜ்ஞ சம்ரக்ஷணம் பண்ணார்னு வால்மீகி எடுத்திருக்கார். Six days was the duration for the யாகம். ஆன் the sixth டே, அதுவும் நைட் டைம்ல மாரீச்சனும் சுபாகுவும் வரும்போதுதான் ராமர் சுபாகுவை வதம் பண்ணிட்டு மாரீச்சனை விரட்டி விட்டுடுறார். ஆனா பட்டத்திரியில் என்ன சொல்றார், மக சிரசி, யாகத்தோட தலையில ராமர் காப்பாத்தினார்னார். தலைன்னு சொன்னா முதல் நாள்னு அர்த்தம். முதல் நாளே சுபாகுவ வதம் பண்ணிட்டு மாரீச்சனை ஓட்டி விட்டார்னா பாக்கி அஞ்சு நாள் இவர் இருக்கணுங்கிறதே இல்லையே, முன்னாடியே லீவ் வாங்கிட்டு ஆத்துக்கு போயிடலாமே. ஆறாவது நாள் தானே வதம் பண்ணார்னா இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. என்னன்னா யாகம், இதை நீங்க கொஞ்சம் ஊர்ந்து கவனிச்சேன்னா புரியும். யாகம்ங்கிறது யக்ஞஹா புல்லிங்கம், யக்ஞஹான புல்லிங்கம் ஆண் பால். ஆணை சம்ஸ்கிருத சிருங்கார சாஸ்திரத்துல அனுபவிக்கணும்னா பாதாதி கேசமா அனுபவிக்கணும். கால் திருவடியிலேந்து தொடங்கி திருமுடி வரைக்கும் போனோம். பெண்ணை வர்ணிக்கணும்னா கேசாதி பாதமா வர்ணிக்கணும். இப்ப பெருமாள் யக்ஞஹா, ஏன்னா யக்ஞோவை விஷ்ணு. புருஷனை திருவடியிலேந்து வர்ணிக்கணும்னா திருவடிங்கிறது முதல் நாள்னா தலைங்கிறது ஆறாவது நாள் தானே. அதனால்தான் மக சிரசி ஷரைஹி அந்யரக்ஷாம்சி நிக்னன்னு பட்டத்திரி. இப்போ அந்த ராட்சசாலெல்லாம் விரட்டி விடணும். அதுல ஒத்தனை வதம் பண்ணிட்டு விரட்டி விட்டுடுறார் இன்னொருத்தரை. அப்போ ஒரு ஸ்லோகம் அமைக்கிறார் வால்மீகி, சஹத்வா ராட்சசான் சர்வான் யக்னகனான் ரகுநந்தனஹா விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா. ரொம்ப நன்னா ராமர் சஹத்வா ராட்சசான் சர்வான், ராட்சசர்களை வதம் பண்ணார். இப்ப நான் ஸ்லோகம் சொன்னேன் பாருங்க, சஹத்வா ராட்சசான் சர்வான், இதுதான் ஆயிரத்தி ஓராவது ஸ்லோகம்.
முதல் ஸ்லோகம் தபஸ்வாத்தியாய நிரதம், shloka number one. Shloka number thousand one சஹத்வா ராட்சசான் சர்வான். முதல் ஸ்லோகத்தோட முதல் அக்ஷரம் தபஸ்வாத்தியாய நிரதம் த. ஆயிரத்தி ஓராவது ஸ்லோகத்தோட முதல் அக்ஷரம் ச. நம்ம காயத்ரி மந்திரம் எப்படி வரும்? தத் ச வி துர்வ. அப்போ if you round the aksharam of the first shloka, of the thousand oneth shloka, two thousand oneth shloka, three thousand oneth shloka till twenty three thousand oneth shloka, அதே ஆர்டர்ல எழுதினேன்னா காயத்ரி மந்திரம் வந்துவிடும். தத் ச வி துர்வ ரே நீயம் இருக்கு இல்லையா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்ப ராமர் வந்து யஜ்ஞ சம்ரக்ஷணம் பண்ணார். ஒருத்தரை விரட்டி விட்டுட்டு இன்னொருத்தரை வதம், ஒருத்தரை விரட்டி விட்டுட்டு ஒருத்தரை வதம் பண்ணியாச்சு. பண்ண பிறகு கொண்டு குழந்தைய ஜாகிரதையா அயோத்தியால அனு ஒப்படைச்சுடணும். பொதுவா தாத்தா பாட்டிக்கெல்லாம் அந்த பயம் இருந்துட்டே இருக்கும். பேரன் பேத்தி விட்டுட்டு போனா அப்பா அம்மா கிட்ட ஜாகிரதையா விடணுமேங்கிற மாதிரி. இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் பிறந்த ஒரு அழகான குழந்தை, அந்த குழந்தையை ஜாகிரதையா கொண்டு விடணுங்கிற அபிலாஷை ஏற்பட்டது விஸ்வாமித்திரருக்கு. ஆனா விஸ்வாமித்திரருக்கு உள்ளுக்குள்ள என்னன்னா, தன்னலம் கருதாது நம்ம சொன்ன உடனேயே பன்னெண்டு வயசு குழந்தை வந்துடுத்தே, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஸ்டைபெண்டாவது கொடுக்க வேண்டாமா? இப்ப இன்டர்ன்ஷிப்னு போனா ஏதாவது ஒண்ணு கொடுப்பா இல்லையா, இந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்க வேண்டாமான்னு பார்த்தார். என்ன கிஃப்ட் பண்ணலாம்னு நினைச்சார். கல்யாணம் பண்ணி வச்சுள்ளான்.